அடியன் அடியன் ராமன் தர்சன்மா. நம்ம ஆடி மாசம் முதல் கொண்டு நம்ம நாச்சியார் திருமொழி அனுபவிக்கிறோம். அதை சாத்துமுறை பண்ணிக்கணும். கடைசி திருமொழியில் இருக்கிறோம். அது ஹேத்துவா நம்ம குரூப்ல எல்லாத்துடைய சார்பாகவும் அந்த ஆண்டாள் நாச்சியாருக்கும் பெருமாளுக்கும் விவாகம் பண்ணி வைக்கலாம் ஆசைப்பட்டு அது 5 நாள் உற்சவமா நடக்கிறது. வியாழக்கிழமை விவாகோத்சவம். அதைய இப்ப தொடங்குறோம். இப்போ இந்த உற்சவத்தை மகாலட்சுமி எழுதி தொடங்குறேன். எதா இருந்தாலுமே மகாலட்சுமி தானே, அவ தானே எல்லாத்தையுமே அபிவிருத்தி பண்ண முடியும். அவ ஆண்டாள பெருமாளோட சேர்த்துனாலும் அது லக்ஷ்மியுடைய கிருபை இருந்தா மாத்திரமே நடக்கும். நம்மளுக்கும் எதுவுமே சரியா நடக்கணும்னா அது லக்ஷ்மி இருந்து தொடங்கினா தான் நல்லா இருக்கும். அதனால நம்மளும் இந்த உற்சவத்தை லக்ஷ்மியை கொண்டு ஆரம்பிக்கிறோம். எல்லாரும் சேவிச்சுக்கலாம். மகாலட்சுமியும் நம்ம சூடி கொடுத்த நாச்சியார் எழுதியிருக்க அப்படி இந்த உற்சவத்தை தொடங்க போறோம். ஹரிஹி ஓம். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் ஸ்வர்ணரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாவஹ தாம் மாவஹோ ஜாதவேதோ லக்ஷ்மீமர்வஹாமினீம் யஸ்யாமரண்யம் பிரபூதம் காவோ தாஸ்யோஸ்மான் விந்தேயம் புருஷானகம் அஸ்வபூர்வாம் ரதமத்யாமஸ்திநாத பிரபோதினீம் ஸ்ரீயம் தேவீம் பஸ்வதே ஸ்ரீமார்தேவி சுக்ஷதாம் தாம் சுமஸ்மிதாம் கன்யப்ராகாராமார்த்ராம் ஜ்வலந்தீம் விபத்தாம் தர்பயந்தீம் பத்மேந்திதாம் பத்மவர்ணாம் தியாமி குவ்யே ஸ்ரீயம். மனச காமமாகூதம் வாச்சத்யம் அஷீமஹி பசூனாகும் ரூபமத்னை ஸ்ரீச்சரியதாமிஷே. கர்தமேன பிரஜா பூதா மயி சம்பவ கர்தமா ஸ்ரீயம் வாச்சய மே குலே மாதரம் பத்மமாலினீ ஆபஸ்ரஞ்ச சக்சீலமஜமே கிருஹே நிஷத்தேவீம் மாதரம் ஸ்ரீயம் வாச்சய மே குலே. ஆர்த்ராம் புஷ்கரணீம் புஷ்டீம் பிங்களாம் பத்மமாலினீம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாவஹ தாம் மாவஹோ ஜாதவேதோ லக்ஷ்மீமனவஹாமினீ யஸ்யாமரண்யம் பிரபூதம் காவோ தாஸ்யோஸ்மான் விந்தேயம் புரஜானஹம். பத்மப்ரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாயதாக்ஷி விஸ்வப்ரியே விஷ்ணுனுகூலே துவம் பாதபத்மம் மயி சந்நிதத்வாம். ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஹரிஹ ஓம். சித்திரமா நீங்க பாடலாம்.
நமக. ஸ்ரீயை நமக, அமிர்தோத்பவாய நமக, கமலாய நமக, சந்திரஸ்தோபின்யே நமக, விஷ்ணு பத்னியே நமக, வைஷ்ணவியே நமக, வராரோகாய நமக, ஹரிவல்லபாய நமக, சாரங்கணியே நமக, தேவதேவிகாய நமக, மகாலட்சுமி நமக, லோகசுந்தரியே நமக. லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, ஸ்ரீராப்தி புத்ரி வரலக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, சூரியன் போலே சுடநிலையுடனே லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, சூரியன் போலே சுடநிலையுடனே லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, ஸ்ரீராப்தி புத்ரி லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, சூட்சுமமாக மோற்றமளிக்கும் சுந்தரி பிருந்தாவனஹாரி லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே. குங்கும பச்சை கஸ்தூரி வேண்டிய அளவு கோரோஜனமும், குங்கும பச்சை கஸ்தூரி வேண்டிய அளவு கோரோஜனமும், வாசஜவ்வாதுடன் அத்தனை வாசனை பொருளும் வைத்தோம் அம்மா லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, ஸ்ரீராப்தி புத்திரி வரலக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே. நறுமணம் மிகுந்த சந்தனம் சாம்பிராணி தூபமும், நறுமணம் மிகுந்த சந்தனம் சாம்பிராணி தூபமும், தாயே உனக்கு பிடிக்கும் அதனால் தனியாய் சமர்ப்பணம் செய்தோம் அம்மா லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே. மஞ்சள் அட்சதை பரிமள கந்தம் பஞ்சவில்வமுடன் பூரண கலசமும், மஞ்சள் அட்சதை பரிமள கந்தம் பஞ்சவில்வமுடன் பூரண கலசமும், தாயே முந்தன் விருப்பம் அதனால் உனக்கே சமர்ப்பணம் செய்தோம் அம்மா லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, ஸ்ரீராப்தி புத்திரி லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே. குண்டு மல்லிகை உடன் பல பூக்கள் மிகுதியாகவே சாமந்திப்பூ அதனின் மேலே பாரிஜாதம், குண்டு மல்லிகை உடன் பல பூக்கள் மிகுதியாகவே சாமந்திப்பூ அதனின் மேலே பாரிஜாதம் தாயே உனக்கு பிடிக்கும், அதனால் தனியாய் சமர்ப்பணம் செய்தோம் அம்மா. தாயே உனக்கு பிடிக்கும், அதனால் தனியாய் சமர்ப்பணம் செய்தோம் அம்மா. லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, ஸ்ரீராப்தி புத்திரி வரலக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே. அழகிய ஜரிகை பட்டும் அம்மா பச்சை ரவிக்கை உன் அலங்காரம் மகிழின் புகையால் தூபமிட்டோம். அழகிய ஜரிகை பட்டும் அம்மா பச்சை ரவிக்கை உன் அலங்காரம் அகிலின் புகையால் தூபம் இட்டோம். தாயே உந்தன் விருப்பம் அதனால் உனக்கே சமர்ப்பணம் செய்தோம் அம்மா. லக்ஷ்மி வருவாய் என் மனையிலே, ஸ்ரீராப்தி புத்திரி வரலக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே. எங்கள் குழுவில் வியாழக்கிழமை ஆண்டாள் திருமண வைபவம் உண்டு. எங்கள் குழுவில் வியாழக்கிழமை ஆண்டாள் திருமண வைபவம் உண்டு. அந்த வைபவத்தை காண நீயும் லக்ஷ்மி வாராயந்தன் குழுவினிலே. ஸ்ரீராப்தி புத்திரி வரு லக்ஷ்மி வருவாயந்தன் குழுவினிலே. ஸ்ரீராப்தி புத்திரி வருவாய் லக்ஷ்மி என் மனையினிலே. ஆண்டாள் கோதை வந்தாலே அனைவருக்கும் அருள் தந்தாலே. ஆண்டாள் கோதை வந்தாலே அனைவருக்கும் அருள் தந்தாலே. ரங்கமன்னாரை மணந்தாலே ராஜாங்கம் கோலம் கொண்டாலே. ரங்கமன்னாரை மணந்தாலே ராஜாங்கம் கோலம் கொண்டாலே. ஆண்டாள் கோதை வந்தாலே அனைவருக்கும் அருள் தந்தாலே. ரங்கமன்னாரை மணந்தாலே ராஜாங்கம் கோலம் கொண்டாலே. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உதித்தாலே சிறப்புடன் நாளும் வளர்ந்தாலே. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உதித்தாலே சிறப்புடன் நாளும் வளர்ந்தாலே. பெரியாழ்வாரும் மகிழ்ந்தாரே பல்லாண்டு பாடி துதித்தாரே. பெரியாழ்வாரும் மகிழ்ந்தாரே பல்லாண்டு பாடி துதித்தாரே. ஆண்டாள் கோதை வந்தாலே அனைவருக்கும் அருள் தந்தாலே. ரங்கமன்னாரை மணந்தாலே ராஜாங்கம் கோலம் கொண்டாலே. துளப மாலை அணிந்தாலே கண்ணனும் கண்டு மகிழ்ந்தானே. துளபம் மாலை அணிந்தாலே கண்ணனும் கண்டு மகிழ்ந்தானே. திவ்ய தரிசனம் கண்டாலே ஜகமெங்கும் ஒளி நின்றாலே. திவ்ய தரிசனம் கண்டாலே ஜகமெங்கும் ஒளியாய் நின்றாலே.
ஆண்டாள் கோதை வந்தாலே அனைவருக்கும் அருள் தந்தாலே. ரங்கமன்னாரை மணந்தாலே ராஜாங்கம் கோலம் கொண்டாலே. அன்பே அமுதே ஆரணங்கே அடியாத்திரங்கி அருள் புரிவாய். அன்பே அமுதே ஆரணங்கே அடியாத்திரங்கி அருள் புரிவாய். துன்பங்கள் அனைத்தும் தீர்ப்பாலே திருவே அருளே பூமகளே. துன்பங்கள் அனைத்தும் தீர்ப்பாலே திருவே அருளே பூமகளே. ஆண்டாள் கோதை வந்தாலே அனைவருக்கும் அருள் தந்தாலே. ரங்கமன்னாரை மணந்தாலே ராஜாங்கம் கோலம் கொண்டாலே. ஆண்டாள் கோதை வந்தாலே அனைவருக்கும் அருள் தந்தாலே. ஆண்டாள் கோதை வந்தாலே அனைவருக்கும் அருள் தந்தாலே. அனைவருக்கும் அருள் தந்தாலே.